ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஊருக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து 1 வீக் ஆகுது. தம்பி வந்து ஊர்லேருந்து வந்திருக்கான். இது என்னோடய மாமியார். அதுக்கப்புறம் வந்து இது வந்து யாருன்னா, யார் வீட்டுக்கு நீங்கள் வந்திருக்கோம் அப்படின்னா, என்னோடய நாத்தனார், என்னோடய ஹஸ்பண்டோட தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கோம். காலையில வந்து அங்கே நாங்கள் டிஃபன் வீட்டிலே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கலை வீட்டுக்கு வந்திருக்கோம். பின்னாடி இருக்கிறது வந்து அந்த கலையோட ஹஸ்பண்ட். அந்த அண்ணாவும் வந்து சிஆர்பியில் ஒர்க் பண்ணுறாங்க, லீவுக்காக வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மது பாப்பாவுக்கு வந்து அவங்க அத்தைனா ரொம்பவே பிடிக்கும். அவள் வந்து நான் கிச்சனில் அத்தை கூட உட்காந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே உட்காந்து சாப்பிட்டா. கலைக்கு வந்து அபின்ட்டு ஒரு 7th படிக்கிற பையன் இருக்கான். அப்புறம் இவங்க 3 பேரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சிஸ்டர்ஸில் கேம் விளாண்டாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு க்ரீன் கலர் சுடிதார் வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கலை வேணும் அப்படின்னு சொன்னால நான் வந்து சாப்ஸியில் தான் இதை நான் வாங்கினேன். அதே மாடல் கிடைக்கல. அதில் வந்து மீடியம் சைஸ் தான் இருந்துச்சு. கலை வந்து எல் சைஸ் அவளோட ஹைட்டு கேட்டனால அது வாங்கினேன். பிரியாணி செஞ்சு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா பொரி இந்த தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு அதில் மிக்ஸப் பண்ணி எடுத்து கொடுத்தா சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது வந்து தயிர் பச்சடி, கேசரி எல்லாமே செஞ்சு கொடுத்தா சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக பிரியாணி செய்வாள். சமையலை வந்து நல்லா ஸ்பீடாக செய்வாள். அந்த அளவுக்கு வந்து எனக்கெலாம் வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து சொன்னேன்ல, மது பாப்பாவுக்கு வந்து அவங்க அத்தைனா ரொம்ப பிடிக்கும். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஊருக்கு வந்தாலே வந்து அவங்க வீட்டில் தான் மேக்ஸிமம் வந்து நன்சியும் மது பாப்பாவும் இருப்பாங்க. ஏன்னா அங்கே அபி வந்து 7th standard படிக்கிறனால இவங்க 3 பேரும் வந்து நல்லா மிங்கிளாகி விளாண்டுட்டே இருப்பாங்க. நியூஸ் வந்து மேக்ஸிமம் இங்கே நியூஸ் தான் ஓடிட்டுருக்கும். ஏன்னா அங்கே வந்து பொம்மை சேனல், கார்ட்டூன் சேனல்லாம் அங்கே கண்டுக்க மாட்டாங்க. அண்ணா அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டாங்க. மாமா வந்து நான் வரல, அவங்க வந்து வெளியில் போயிட்டாங்க. அத்தை வந்து கொஞ்சம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வந்து அவங்க கீழே தான் உட்காந்துருந்தாங்க. அதுக்கு அடுத்தது வெளியில் வந்து கலை நிறையவே வந்து செடி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இதான் அவளோட வீடு. ஃபுல்லாகவே எடுக்க முடியல. எங்கே பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து காக்கா வந்து எப்போவுமே வந்து சாப்பிட வந்துடுவாங்க. நான் சென்னையில் மேக்ஸிமம் வந்து காக்காவுக்கு சோறு வைப்பேன். அங்கேயே நான் பார்த்த 4-5 காக்கா வந்து உட்காந்துருந்தாங்க. கலை எப்பவுமே வந்து ஒன்று தான் வரும், இன்றைக்கி உங்களை தேடி 6 காக்கா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அங்கே என்ன பிச்சி செடி, அதுக்கப்புறம் வந்து டேபிள் ரோஸ், அதெல்லாம் வந்து டேபிள் ரோஸ் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிச்சி செடியை நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது வந்து சாமந்தின்னு சொல்லுவாங்க சென்னையில். ஆனால் வந்து எங்கள் ஊர் சைடு வந்து பிச்சி செடி அப்படின்னு தான் சொல்லுவோம். டேபிள் ரோஸ் அப்புறம் வந்து பிச்சி செடி பாருங்கள், பிச்சி பூலாம் வந்து பூத்துருந்துச்சு. மொட்டை அதிகமாக போட்டிருந்து. அதே மாதிரி கனகாமரம் செடியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கனகாமரம் பூவும் பார்த்துருப்பீங்க. அடுத்தது துளசி. வீட்டை சுற்றியே வந்து அவள் கொஞ்சம் அவளால் எவ்வளோ எவ்வளோ வைக்க முடியுமோ அதெல்லாம் வச்சுருந்தா. பாருங்கள், உள்ளே குட்டி குட்டி குட்டியாக வந்து எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கேப் இருக்க இடத்துல நிறைய செடி வச்சுருந்தா. அடுத்தது வந்து வெத்தலை செடியை நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். வெத்தலை செடியை மேலே வந்து அவரைக்காய் வந்து நான் எடுக்க மறந்துட்டேன். அவரை செடியை ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் போட்டிருப்பேன். அவரை செடி அது எவ்வளோ காய் காய்ச்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அவசரத்தில் ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் என்ன அவரை செடி வந்து எடுக்க மறந்துட்டேன் பாருங்கள். இது வந்து மல்லி இதுலேயும் கொஞ்சம் துளசி வச்சுருக்கா. ஆனால் வந்து இதில் ரொம்ப எனக்கு அங்கே வந்து செடி பிடிச்சதுன்னா இந்த வெத்தலை செடி தான். வெத்தலை செடியும் பாருங்கள், இது வந்து பின்னாடி பேக் சைடில் கொஞ்சம் கேப் இருக்குது. எங்கெங்கே கேப் இருக்கோ எல்லா இடத்துலையும் வந்து செடி வச்சுருக்கா. வெத்தலை செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக படர்ந்து போயிருக்கு அப்படின்ட்டு. மேலே தான் வந்து அவரை செடி, நான் அதை வந்து எடுக்க மறந்துட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதான் வந்து என்னோடய நாத்தனார் வீடுங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல கொல்லாம்பழம் இங்கே அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு. இந்த சீசனில் வந்து கொல்லாம்பழமும் சக்கப்பழம், நிறைய பேர் வந்து பலாப்பழம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இந்த சீசன் வந்து பலாப்பழம் சீசன் வந்து நெக்ஸ்ட் மந்தில் வந்துடும். இப்போ வந்து கொல்லாம்பழம் சீசன். இதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அண்டி பருப்புன்னு எங்கள் ஒரு சைடு சொல்லுவோம், கொல்லாங்கொட்டை பருப்புன்னு சொல்லுவோம். அது வந்து என்னென்னா அந்த பருப்பை எடுத்து கொஞ்சம் பால் எடுத்து காலை நம்மளுக்கு வந்து ஏதாவது முள் குத்துனாலோ இல்லைன்னா எனக்கெல்லாம் ஒரு சில டைம் வந்து பீங்கான் குத்திருச்சு. அந்த டைமிங்கில் அந்த கொல்லாங்கொட்டை வந்து நல்லா சூடு பண்ணி காலில் போட்டு விட்டாங்க. உடனே வந்து எனக்கு வந்து அந்த கால் வலி, அந்த பாதத்தில் குத்துன அந்த பீங்கான் குத்துனதெல்லாம் வந்து சரியாயிடுச்சு. பழமும் அதே மாதிரி நம்ம சால்ட்டு போட்டு கட் பண்ணி சாப்பிட்டோம்னாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாமா வந்து என்ன பண்ணாங்கன்னா கட் பண்ணி கேட்டாங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்டோம். ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நான் வந்து இன்றைக்கி தான் வந்தேன். பசங்க வந்து அடிக்கடி காலையிலே வந்து மாமா கொண்டு விட்டுருவாங்க. இங்கே அபிக்குட்டி கூட நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்கனாலும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணோம். 1 வீக் வந்து தம்பி, அப்பா, அம்மா, அப்புறம் தங்கச்சி எல்லாருமே வந்து தம்பி ஃபாரின்லேருந்து வந்திருந்தான். அவனை பார்க்குறக்காகவும் பாப்பா வந்து ஊருக்கு போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டா. அதனால் நாங்கள் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை ஃப்ரெண்ட்.